The new bishop to come over here.
அன்புக்கும் மரியாதைக்குரிய திருச்சி மறை மாவட்ட ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்களே, வந்திருக்கிற எனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற அருமையான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரர்களே, சகோதர சகோதரிகளே, ஒரு பலவிதமான உள்ளத்து உணர்வுகள் ஒரு சேர கலக்கிற நேரமாக இந்த நாட்களில் மூன்றாம் ஆண்டு இறையியல் மாணவர்களுக்கு இறை அருள் கிரேஸ் என்கிற பாடத்தை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த நிலை கடவுளது அருள், அளவின்றி கொடுக்கப்படுகிற கொடையாக கொடுக்கப்படுகிற கடவுளது அருள், அதை பெற தகுதி இல்லை என்றாலும் கூட தகுதியோடு சேர்த்து கடவுள் கொடுக்கிற அருள் என்றே உணர முடிகிறது. இன்றிலிருந்து நான் செய்த திருச்சி மறை மாவட்டத்தை விட்டு போக போகிறேன் என்கிற ஒரு உணர்வு இருக்கிறது. எப்படியோ கேள்விப்பட்டு எனது அனிமேஷனில் இருக்கக்கூடிய வழிகாட்டுதலில் இருக்கக்கூடிய இரண்டாம் ஆண்டு இறையியல் மாணவர்கள் மதியம் வந்து பார்த்தார்கள். நீங்கள் ஆயராவதில் எங்களுக்கு மகிழ்ச்சி, ஆனால் எங்களை விட்டு போக போகிறீர்கள் என்பதில் எங்களுக்கு மிகுந்த வருத்தம், துயரம் என்று சொன்னார். ஏறக்குறைய அந்த ஒரு உணர்வுதான். கடவுள் அழைத்த கடவுள் அனுப்புகிறார் என்கிற ஒரு எண்ணத்தில் புறப்பட்டு போகிறோம். இன்றைய நாளுக்குரிய முதல் வாசகத்தில் எசாயாவின் அந்த அழைப்பு நமக்கு வாசகமாக தரப்பட்டிருந்தது. அதில் கடைசி வாக்கியமாக வாசிக்க கேட்டோம். யாரை நான் அனுப்புவேன், எனக்காக யார் போவார் என்று கடவுள் கேட்பது போல, கேட்ட கடவுள் பதிலுக்கு காத்திருக்காமல் இன்று என்னை அனுப்புகிறார் என்றே உள்ளத்தில் உணர்கிறேன். ஆக அனுப்புகிற கடவுள் அத்தனைக்கும் பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்கிற நம்பிக்கையில் இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்டது போல நமது தலை முடியை கூட எண்ணி வைத்திருக்கிற கடவுளது அருள் பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டு, அவரது அருள் துணையில் நம்பிக்கை கொண்டு, அன்னை மரியாவின் அரவணைப்பில் நம்பிக்கை கொண்டு, உங்களை போன்ற நல்ல உள்ளங்களின் ஜெப உதவியாலும் உடனிருப்பாலும் தஞ்சை மறை மாவட்டத்தில் இருக்கிற அருள் பணியாளர்கள், துறவியர், இறைமக்கள் அனைவரது தோழமையாலும் இந்த பணியை செய்ய முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த பணிக்கு நான் என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன். இந்த வேளையில் இங்கு வந்திருக்கிறவங்க எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி. குறிப்பாக திருச்சி மறை மாவட்ட ஆயர் அவர்களுக்கும், திருச்சி மறை மாவட்டத்தில் கடந்த 28 ஆண்டுகள் என்னோடு இணைந்து உழைத்த அத்துணை அருள் பணியாளர்களுக்கும், குறிப்பாக எனது மூத்த அருள் பணியாளர்களுக்கும், தங்கள் வாழ்வால் நல் வாழ்க்கை நெறியால் எனக்கு ரோல் மாடலாக ஒரு முன் மாதிரியாக இருந்த அத்தனை அருள் பணியாளர்களுக்கும் இந்த வேளையில் நன்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். அதேபோல இந்த மறை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா துறவியருக்கும் இறை மக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வேறொரு நாள் வாய்ப்பு கிடைக்கும் என நினைக்கிறேன். இது ஒரு பிரியாவிடை நிகழ்ச்சி அல்ல, இருந்தாலும் கூட நெஞ்சத்தில் நிறைந்திருக்கிற நன்றியை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த புதிய பயணத்தில் அந்த கடவுள் தாமே எல்லாமாக எனக்கு இருக்க வேண்டும் என மன்றாடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you, thank you very much.